வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். 8/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு 4 மாடு விற்பனை போடுறேன். 4 மாட்டில் 2 மாடு வந்து புது மாடு, 2 மாடு பழைய மாடு. வாங்க எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். தேதி காட்டு தேதி காட்டு நல்லா பார்த்துக்குங்க. 8/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விற்காத மாடுகளும் போடுறேன். அதை பார்த்துக்கிட்டு ரொம்ப எலுசாக பேசாதீங்க. சென மாடும் இருக்குது, போடுற பாருங்கள். விற்காத மாடுன்னு எலுசாக பேசாதீங்க. 4 மாடு இருக்குது. ஃபஸ்ட்டு மாடு வந்து சென மாடு. செனைன்னா 4.5லேருந்து 5 மாதம், ரெண்டாம் நீத்து கிடையாது. விலையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்பேற்பட்ட விலைக்கு போடுறேன். கறவையில் செனை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 4லேருந்து 5 மாதத்துக்குள்ளே 26,000 இதோட விலை. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 26,000. அல்லையில் தெரிகிற மாடு எந்த மாடு அப்படின்னாலாம் கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான தக்க பதில்கள் தெரியாது. வீடியோவில் வர்ற மாட்டை பாருங்கள், எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து காற்று பர்ரு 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 பர்ருன்னு காற்றுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை அங்கே மாட்டை காட்டி இங்கே வந்து வாய்ஸ் கொடுக்குறதா இருக்குது. அதனால தான் வீடியோ வர்றதுக்கு லேட் ஆயிருக்கு. நீங்கள் லேட்டாச்சு வீடியோ வர்றதுக்கு பார்த்து ஒரு 10 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. அதுக்கு மேலே 10 மணிக்கு தாண்டிச்சுன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் போடுங்க, இல்லைன்னா காலையில் கூப்பிடுங்க. வித்தாசுனாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்கிறேன். மாடு இருக்கிறடா சென மாடு 4 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் உங்கள் டாக்டர் எப்படியோ அந்த மாதிரி சொல்லுவார். தெளிவான கடேரி மடி எப்படி காட்டுதுன்னு நீங்கள் பார்க்கட்டுன்னு. அருமையான கடேரி கொண்டு வாங்க. 26,000க்கு சென மாடு ஒரு கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு. கண்ணுக்குட்டி மனசார 25 ரூபா 27 ரூபா வரும். நான் சென மாடு தரேன். ரெண்டாம் நேற்று அதெல்லாம் கெடேரி உங்களுக்கு 10 ஈத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சு கறக்கலாம். அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடு, நல்ல பெருவெட்டு. பெருவெட்டுக்கு பார்த்தீங்கன்னா கறவை உங்களுக்கு சர்வசாதாரணமாக இப்போவே 5 5 வரும். இன்றைக்கி தான் வந்துருக்கு. நாளைக்கு வித்தாசம் வித்தாசம் விற்கலினாலும் உங்களுக்கு என்ன தெளிவுன்னு எடுத்து போடுறேன். 5 5 லிட்டர் பால் தாராளமாக வரும். மடி காம்பு அவ்வளோ சுத்தம். 5 லிட்டர் வேண்டாம், 4 நாளுக்கு கூட நீங்கள் வச்சுக்கோங்க, கொண்டு வாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா காம்பு அப்படியே லபாலாட்டாக இருக்குது கறக்கிறதுக்கு. தமுருக்கு நல்லா சூப்பராக இருக்குது. 31,000 கொண்டு போய் உங்கள் வாடுக்கு நல்லா கறக்கலாம். மாடு பெருவெட்டு கொஞ்சம் நஞ்சம் மின்பின் பண்ணி தரேன். அதுக்காக நெம்ப போட்டு அடிச்சிங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு அது போடுறேன், விற்கலினாலும் மாற்றி மாற்றி வீடியோ எடுத்து போடுறேன். தொடர் நாடகம் மாடை பாருங்கள். அப்புறம் அதுக்காக நம்ம ரொம்ப தள்ளி கேட்டிங்கனாலும் கொடுக்க முடியாது.
இது மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குதுங்க. பல்லு வரசு நல்லா மேப்பு தண்ணிக்கு சூப்பராக இருக்குது. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இதே நீங்கள் அலுசா பேசுகிற மாடு கண்ணு மாடு. கண்ணு கெடேரி கண்ணோட ரெண்டு பல்லு கெடேரி. காமத்தை எந்த தப்பும் கிடையாது. கறவைக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நான் கறந்த வெடியாகவும் போட்டிருந்தேன். விலையெல்லாம் எப்பவுமே விற்கலினா சட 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 சடன்னு குறைச்சிட்டு வந்துடுவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு கெடேரி நான் வாங்கின விலைக்கும் கூட கீழே போட்டேன். 35,000 கொடுங்க. ரெண்டு பல்லு கெடேரி, கண்ணு கெடேரி கண்ணு, கண்ணையும் காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான கெடேரி, அருமையாக இருக்குது. மடி உள்மடி மேலே பால் எவ்வளோ வரும் கேட்பீங்க. மெயினாக 3ம் 2.5யும் இப்போ தளவுக்கு ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி மாட்டுக்கும் கண்ணுக்கும் எல்லாம் போட்டு வளர்த்தனோம்னா தெளிவாக இருக்காது. கண்ணு தாய்க்கு தாய்க்கு வந்துட்டு தலையீத்து கண்ணு போடுறது பார்த்திங்கன்னா மட மட மடன்னு ஆளாகி போயிடும். அது நிறையா பேருக்கு தெரியும். கெழுட்டு மாடு போடுற கன்றுகளுக்கு தலையீத்து கண்ணுக்கு மட மட மடமன்னு கரை பக்கு பால் பண்ணி பால் விட்டோம்னா கட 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 கடன்னு மாடாகு. இதுவும் நல்ல கெடேரி. இன்னும் பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெரிஞ்சு காம்பெல்லாம் நல்லா பெருசாகி மடி பெருசாக தெரியும். இது உள்மடி மாதிரி கெடேரி மாதிரி தான். ரெண்டு பல்லுங்கிறது வந்து ரெண்டு பல்லு சில கன்றுக்குட்டிக்காக செனை நிற்காமையே வந்து பார்த்துட்ருப்பீங்க. இந்த மாடு தான் ஜாயிண்ட் வாடகைக்கு சென்னை சைடு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஒன்றும் செட்டாகாமையே நிற்கிது. அவர் எதிர்பார்த்துட்டு போயிரு நம்ம மாடு இருக்குதா இல்லையான்னு. அதுக்கு தான் காமிச்சேன். கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா கெடேரி கன்று, அருமையான கன்று, ரெண்டு பல்லுக்கு மாட்டு கன்று. வெயிலுக்கு நான் ஜெல்லு பிடிச்சி எடுக்கிற நிழலும் தெரியுது, பார்த்துக்குங்க. கன்றுக்குட்டியும் தெரியுது. அருமையான கன்று கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். ரெண்டு பல் கெடேரிதான். 35,000 தான் விலையே போட்டுருக்கிறேன். முதல் நான் வாங்கின விலையை விட கூட கம்மியாக போட்டாச்சு. 35,000. நல்ல கெடேரி, ரெண்டு பல் கெடேரி, நல்லா சுழி சுத்தமான கெடேரி. பார்த்தா நேரில் பார்த்தா உங்களுக்கு ஆறுக்கு முடி சிரிச்ச மாதிரி சுழி சுத்தமாக இருக்குது. பக்குவமாக கொண்டு நீங்கள் தாராளமாக கறக்கலாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த பெருவெட்டில் ஒரு மாடு போட்டிருந்தேன். என்ன மாதம் போனால் உங்களுக்கு 4 3 பால் 7 லிட்டர் இப்போ அளவுக்கு. இன்னும் நல்லா தீனி திங்கி திங்கி இப்போ என்கிட்ட வந்து 1 லிட்டர் 1.5 லிட்டர் கூடி இருக்குது. தீனி தண்ணி திங்கி திங்க பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சூப்பராக மாடு கூடு. இது போட்டிருந்த விலை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டிருந்த விலையை விட இப்போ சட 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 தானே எல்லாம் குறைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 36,000 கொடுங்க தர்றேன். மொதல் போட்டிருந்த விலைக்கு அது சமையல் மாடு வெறும் மாடு விற்று போகும் 35 ரூபாய்க்கு. கறவையோடு உங்களுக்கு நான் தரேன். செனை வந்து உறுதி கிடையாது. இன்றைக்கி போட்ட மாட்டில் அந்த ஒரே மாடு தான் செனை உறுதி. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். நல்லா பெருவிட்டு மடி இன்னும் இடம் கிடக்குதுங்க. மடியெல்லாம் பிடிக்கும். நல்லா மாடு நல்லா மேப்பு தண்ணி விழுகு விழுகு கறவை நல்லா சூப்பராக இருக்குது. கொண்டு போய் கறங்க. 36 ரூபா கொடுத்தீங்கன்னா தர்றேன். வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 9080394522. ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.